ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பியூட்டிஃபுல்லான ஈவினிங் நம்ம வந்து வர்க்கலால இருந்து திருநெல்வேலி நோக்கி போயிட்டு இருந்தோம். ஸோ போகும்போது சம்மர் தாங்கவே முடியல. சரி நேராக நம்ம வந்து திற்பரப்பு ஃபால்ஸ்க்கு போகலாம் அப்படின்ட்டு ஆன் the வேல வந்திருக்கோம். திருநெல்வேலிக்கு போகிறதுக்கு முன்னாடி, அதாவது நாகர்கோவிலுக்கு முன்னாடி குழித்துறை, அதுக்கப்புறம் மேலாபுரம், அதுக்கப்புறம் உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து வர்க்க இந்த திற்பரப்பு ஃபால்ஸை பார்க்கலாம். ஸோ அந்த திற்பரப்பு ஃபால்ஸ் எல்லாம் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு, சின்ன வயசில் பார்த்தது. சரி இன்றைக்கி வந்து நம்மளோட ஃபேமிலியை கூட்டிகிட்டு திற்பரப்பு ஃபால்ஸ் போகலாம் அப்படின்ட்டு காரை பார்க்கிங்கில் போட்டோம். வாங்க இப்போ நம்ம திற்பரப்பு ஃபால்ஸ்குள்ளே போய் பார்க்கலாம். ஹலோ வியூவர்ஸ், நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ஃபேமிலியோட ஜாலியாக ஃபன்னாக வந்து இந்த சம்மர் வெயிலுக்கு ஒரு இடத்துல குளிக்கலான்னு வந்தோம். அதாவது திற்பரப்பு ஃபால்ஸில் குளிக்கலான்னு வந்தோம். ஒரு சந்தேகத்தோடு வந்தோம். என்ன அப்படின்னா இந்த சம்மரில் கண்டிப்பாக தண்ணி இருக்காதுன்ட்டு. ஆனால் ஆனால் பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு இன்றைக்கி தடை போட்டிருக்காங்க. அவ்வளோ தண்ணி உழுது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சரியான தண்ணிங்க. தண்ணினா நீங்கள் வந்து கிட்ட கூட போய் நின்று வீடியோ எடுக்க முடியல. நான் அதுக்கு தான் போனேன், ரொம்ப சாரல் அடிக்க ஆரம்பிச்சுட்டு. இப்போ நான் இங்கேருந்தே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. தண்ணி வந்து செம ஃபோர்ஸு. அதுவும் சம்மரில் எப்படி இவ்வளோ தண்ணி அப்படிங்கிறதா ஆச்சரியமா இருக்குது. அந்த அளவுக்கு எங்கேயும் மழை பெஞ்சிச்சா என்னன்னு தெரில. இந்த இடத்துல இருந்து பாருங்க பாருங்க எவ்வளோ தண்ணி உழுதுன்னு மட்டும். தண்ணி செமையா உழுந்துட்டு இருக்குங்க. சான்ஸே இல்லை. அங்கெல்லாம் பாருங்க செம ஃபோர்ஸு. தண்ணி வந்து அப்படி பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு தண்ணிங்க. ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அளவுக்கு அதிகமான தண்ணி விழுந்து நீங்கள் யாருமே பார்த்துருக்க வாய்ப்பு கிடையாது. திற்பரப்பு ஃபால்ஸ்க்கு பொதுவாக திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், இந்த மாதிரி சவுத்தில் உள்ளவங்க நிறைய பேர் நிறைய தடவை வந்துருக்கீங்க. ஸோ இது வந்து நல்லா எப்போவுமே ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சேஃபான அருவி, நல்லா இருக்கும், நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். தண்ணி வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் விழும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் எல்லா பக்கமும் வெயில் சுட்டரிக்குது. சரி அந்த சூட்டை தணிக்கலான்னு தான் நாங்களும் இங்கே வந்தோம். ஃபேமிலியோட ஒரு பிளான் போட்டே வந்தோம். ஆனால் வந்து நாங்கள் வந்த நேரம் சாயந்தரம் அஞ்சு மணி. ஸோ அஞ்சு மணிக்கு பார்த்தீங்கன்னா எப்படி கசகசன்னு இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். சரி ஒரு குளிச்சு என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா தண்ணி வந்து அளவுக்கு அதிகமாக தண்ணி. ஸோ குளிக்க தடை இன்னைக்கு.
ஸோ எல்லாருமே குளிக்க முடியல அப்படிங்கிறதுனால வெறும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்தீங்களா தண்ணி எப்படி உழுதுன்ட்டு யாராலுமே குளிக்க முடியாது, குளிக்கிறதுக்கு தடைங்கிறதுனால எல்லாருமே வந்துட்டு அப்படியே கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. செம்ம தண்ணிங்க, சவுண்டே வந்து உங்களுக்கு பயங்கரமாக கேட்டிருக்கோம், அந்த அளவுக்கு செம்ம தண்ணி. ஸோ தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வருதுன்னு தெரில, பட் அவ்வளோ தண்ணி. ஒருத்தர் கேட்டிங்கன்னா தாமிரபரணி ஆற்றுலேருந்து ஒரு ஆறு பிரிஞ்சு வருதுங்கிறாங்க, ஒருத்தர் டேமை திறந்து விட்டாங்கங்கிறாங்க. ஆனால் பாருங்கள், தண்ணியோட லெவல் மட்டும் செம ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ நமக்கு வந்து இன்றைக்கி போட்ட பிளான் வந்து டோட்டலாக வந்து காலிங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த அடிக்கிற வெயிலுக்கு கண்டிப்பாக இங்கே குளிக்கணும்னு நினச்சோம், ஆனால் அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. சரி, நம்ம அப்படியே கிளம்போம். இருந்தாலும் இந்த சீனை வந்து உங்களுக்கு காட்டியாச்சு, அதுவே பெரிய திருப்தி. தண்ணி பாருங்க, மேலேருந்து நான் காட்டுறா, தண்ணி வந்து மேலேருந்து அப்படியே வடிஞ்சுக்கிட்டே இருக்குது, செம்ம ஃபோர்ஸில் விழுது. அந்த தண்ணி மேலேருந்து வர்றதா கீழே வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக விழுந்துக்கிட்டு இருக்கு. இவ்வளோ ஃபோர்ஸாக விழுந்தா கண்டிப்பாக வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் வந்து இந்த சம்மரில் இவ்வளோ தண்ணி விழுது அப்படிங்கிறதா ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஸோ வந்ததுக்கு இன்னைக்கு வந்து குளிக்க விடலை. ஸோ உள்ளே போயிட்டு வந்தது சரியான வேர்வை. இப்போ இவங்க எல்லாருக்குமே வந்து ஐஸ்கிரீம் வாங்கணும். ஸோ எல்லாருமே வெண்ணிலா தான் கேட்டிருக்காங்க. மூணு வெண்ணிலா, ஒரு ஸ்ட்ராபெரி. சரியா? ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து குலுக்கி சர்பத் வாங்குவோம்.
ஒரு
ப்ரோ உங்கள் பேர் என்ன ப்ரோ?
அஜய் அண்ணா, அஜய் அஜய்.
ஆ, அஜய். ஸோ அஜய் ப்ரோ தான் ஐஸ்கிரீம் எடுத்துக்கிறாங்க. வாங்கிக்கோ அனுப்பியா. அங்கிட்டு போய் நிற்கோங்க. அஜுல எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம்னு நினைக்கிறேன்ல. கோன் ஐஸ் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஏ பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? அனுப்பியா? ஃப்ரூட்டி நல்லா இருக்கா? ஐஸ்கிரீம் நல்லா இருக்கா? கோன் ஐஸ் ஃப்ரூட்டி வேண்டாம்ல, ஐஸ்கிரீம் சாப்பிடு. ஸ்ட்ராபெரி எப்படி இருக்கு?
விதேஷே பாருடா, பால் எடுத்துட்டு வாடா.
பூஸ்ட் போட்டாச்சு. நெக்ஸ்ட் வேறு என்ன போடுவோம்? பாலா? ஓ, இப்போதைக்கு பூஸ்ட்டு வேறு என்னெல்லாம் ஊற்றிருக்கு? பூஸ்ட்டு, பால்,
இந்த கப்பை மேலே ஊற்றி இதாயிடும். இது பண்ண பிறகு ஷேக் பண்ணணும், முடிஞ்சுது.
அவ்வளோதானா?
ஆமாம் ஆமாம், தூக்கி ஒன்று போடல, அது குடிக்கு சார்.
தூக்கிலாம் போட வேண்டாமா?
இது ஜஸ்ட் சும்மா ஒரு பூஸ்ட் கொடுக்கும், அவ்வளோதான். சார்ஜாக்கா எடுத்தா போதும். அஜய் மொஜிட்டோ கப் இடுறா. இந்த மொஜிட்டோ கப்பு
வந்துருச்சு. டாப்பிங்க்கு திருப்பி கொஞ்சம் பூஸ்ட் போடுறாங்க மாடலுக்கு.
இது சும்மா மாடலுக்கானா? ஆமாம்,
ஸோ பூஸ்ட் குல்கி ஃபஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணுறோம். குல்கி சர்பத்து நிறையா தடவை குடிச்சாச்சு, இப்போ பூஸ்ட் குல்கி.
யாருக்கு வேண்டுமோ திருப்பரப்பு வாருங்க. திருப்பரப்பு வந்தா போதும். ஃபர்ஸ்ட் செகண்ட் இருக்க கடை, ஃபர்ஸ்ட் ஒரு சாய் கடை இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு குடிக்கு சர்பத்து கடை.
ஸோ அந்த அஜய்
அந்த கடையில வந்தீங்கன்னா இதே போல விட ஐட்டங்கள்லாம் நிறைய கிடைக்கும்.
உண்மையிலே வந்து சூப்பராக இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு வந்து நல்ல சில்லுன்னு இருக்குது. ஸோ அஜய் ப்ரோவோட ஷாப் வந்து நீங்கள் திற்பரப்பு ஃபால்ஸ் போகும்போது செகண்ட் ஷாப்பாக இருக்கும். கடையில் வேறு என்னெல்லாம் உண்டு?
வேற குலுக்கி சர்பத்து இல்லைன்னா மொஜிட்டோ உண்டு, அதுக்கப்புறம் இதே போல பால் கிரேப் எல்லாம் உண்டு. இதெல்லாம் ஒரிஜினல் ஆகும்.
ஆ
அதுக்கப்புறம் இந்த இது இது கோலி சோடா, கோலி சோடா இது நாற்பது ரூபாய் ஆகும். அதுக்கப்புறம் லெமன் உண்டு, ஜூஸ் குடிக்க உண்டு, ice cream, soft ice cream. இங்கே கன்னியாகுமரியில் சாஃப்ட் ஐஸ்கிரீம் இல்லை, ஆனால் இங்கே மட்டும்தான் சாஃப்ட் ஐஸ்கிரீம் கிட்டும்.
ம்
இது ஐஸ்கிரீம் கம்பெனி. இது பூஸ்ட் குடிக்கு.
இது எவ்வளவு?
இது வந்து எண்பது ரூபா ஒன்று ரேட்டு. பால் வச்ச இதெல்லாமே எண்பது ரூபா.
பூஸ்ட் குல்கி, ஹார்லிக்ஸ் குல்கி இந்த மாதிரி ஷேக்ஸ் ஐட்டம் ஃபுல்லாக எயிட்டி ருபீஸு. ஆனால் எயிட்டி ருபீஸ்க்கு உண்மையிலே வந்து நல்லா ஒர்த்தாக நல்லா திக்காக இருக்குது. சூப்பராக போட்டிருக்காங்க. Thank you.
என்ன கான்டாக்ட் பண்ணணும்னா டிடி டாட்டா இன்ஸ்டாகிராம் ஐடி, அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க.
Coffee வாங்க, டீ காபி, காலிஃப்ளவர், வெங்காய வடை, டீ காஃபி வாங்க, சாய் காஃபி வாங்க. அஜுல் எங்கே போகிற? காருக்கு போறியா? அஜுல் வந்து எங்கே போனாலுமே எங்கள் காரை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிருவான். ஸோ இப்போ வந்து அஜுலும் காரை நோக்கி அவனே நடந்து வந்துட்டான். இங்கே பாருங்க, அனபி வந்து அவளோட தொப்பியை தூக்கி ஏமால வச்சிருக்கிறா. இவங்களுக்குலாம் ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் என்னன்னா, முதல்ல வந்து வாட்டர் ஃபால்ஸ் போகிறோம் அப்படின்ட்டு செம ஜாலியாக இருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து இவங்களுக்குலாம் வாட்டர் ஃபால்ஸ் காட்டலாம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் குஷியாக தான் இருந்தாங்க. பட் இப்போ அப்செட்டு, இப்போ வந்து வேற எங்கேயாவது போக சொல்கிறாங்க. பட் வந்து எல்லாமே டைம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து அப்படியே வந்து மெல்ல கிளம்ப வேண்டியதான் இங்கேருந்து. ஸோ இன்றைக்கி பார்க்கிங்க்கு ஒரு ஐம்பது ரூபா செலவழித்தோம். அப்புறம் வந்து எல்லாருக்குமே நுழைவு கட்டணம் ஒரு பத்து பத்து ரூபா செலவழித்தோம். ஸோ போனதுக்கு இந்த வெள்ளப்பெருக்கை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு.
அதுக்கு அம்மாட்ட கேப்பு.
சரி, இப்போ வந்து இங்கேருந்து அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
இவங்க வந்து பயங்கர அட்ராசிட்டிஸு ரெண்டு பேருமே பாருங்கள். அதுக்குள்ளே வந்து காரில் தான் ஏறி இருக்காங்க. எதை எதை எடுக்கலான்னு ஒரே சாட்டை. பொண்ணு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. ஆ எடுத்துக்கலாம்.
டாடி சாப்பிடுங்க.
ஓகே, thank you. ம் இப்போ நாங்கள் வந்து திருப்பரப்புலேருந்து கிளம்புனோம். கிளம்பி கொஞ்சம் தூரம் தான் வந்தோம். நான் அதுக்குள்ளே நம்ம வண்டிக்கு, அதாவது நம்ம கப்பலுக்கு வந்து பெட்ரோல் காலியாயிருச்சு. இதுக்கு வந்து பெட்ரோல் மட்டும் போட்டு முடியவே முடியாது. ஏன்னா மைலேஜ் ரொம்ப ரொம்ப கம்மி, பவர் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இப்போ வந்து இன்னும் நாகர்கோயிலுக்கே இங்கேருந்து ஆஃப் அன் ஹவர் ஆகும்ன்ட்டு மேப் காட்டுது. ஸோ நாகர்கோயில் வழியாக தான் நம்ம வந்து திருநெல்வேலி போனோம். ஸோ இப்போ வந்து காருக்கு ஃபியூயெல்லாம் போட்டாச்சு. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எங்களுக்கும் ஃபியூயல் போட வேண்டியது இருக்குது. போடும்போது நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஸோ செம பசிங்க. இப்போ நம்ம ஃபைனலாக திருநெல்வேலிக்கே ரீச் ஆகிட்டோம். இப்போ வந்து பரோட்டா கடைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து கொஞ்சம் கொத்து பரோட்டா பரோட்டாலாம் பார்சலுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கு. வாங்கிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட வேண்டியதான். ஸோ ஃபைனலாக வந்து நம்ம திருநெல்வேலி ரீச் ஆகிட்டு பரோட்டா கடைக்கு தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். ஸோ பரோட்டா வாங்கிட்டு இந்த டேயை முடிச்சிட வேண்டியதான். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம கூடிய சீக்கிரமே சந்திப்போம். செம டயர்டுங்க, அதான் எனர்ஜி இல்லை. Bye bye.